மாணவர்களே, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு இயல் 1, 2, 3 அதில் உள்ள சிறு வினாக்கள். ஏற்கனவே குறுவினா விடை போட்டிருந்தேன். இப்போ 1, 2, 3 சிறு வினாவில் ஃபஸ்ட் ஒன், தமிழனை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலேறு சுட்டுவன யாவை? அன்னை மொழி, அழகு, இளமை, பழமை, முதுமை, மண்ணுலக பேரரசு, தென்னன் மகள், திருக்குறள், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு எழுதிடுங்க. புரியுதா? இது வந்து மெதுவாக மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான வீடியோ தான். இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடரில் அமைக்க. நெல் நாற்று நட்டேன், வாழைக்கன்று நட்டேன், தென்னம்பிள்ளை நட்டேன், அடுத்தது விழாக்குட்டி நட்டேன். புரியுதா? பனை வடலி நட்டேன். நட்டேன் ஒரே வார்த்தையில் முடிச்சிக்க, அப்படியே எழுதிக்க. இளம் பயிர் வகை தான் நமக்கு முக்கியம். அடுத்தது அறிந்தது, அறியாதது, புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாது வினைமுற்றுகளை தொழில் பெயர்களாக மாற்றி எழுதுக. வினை முற்று முடிவிட்டிருக்கதை தொழில் பெயராக மாற்றணும். அறிந்ததுன்னா அறிதல், அறியாததுன்னா அறியாமை, புரிந்தது அப்படின்னா புரிதல், புரியாதது அப்படின்னா புரியாமை, தெரிந்தது அப்படின்னா தெரிதல், தெரியாதது அப்படின்னா தெரியாமை, பிறந்தது அப்படின்னா பிறத்தல், பிறவாது அப்படின்னா பிறவாமை அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது ஃபோர்த் ஒன், தமிழ் அழகனார் தமிழையும் கடலையும் இரற்ற மொழியும் பாங்கினை விளக்குக. தமிழ்னா முத்தமிழ், இயலிசை, நாடகம், முச்சங்கம், முதல் இடைக்கடை, ஐம்பெருங்காப்பியங்கள். அடுத்தது சங்கப்புலவர்கள் காத்தமை. இப்போ சங்கப்புலவர்கள் பாதுகாத்தமை. அடுத்த கடல் போட்டு முத்தினை அமிழ்ந்து எடுத்தல், மூன்று வகை சங்கு, வணிக கப்பல்கள், சங்கினை காத்தல். அடுத்தது நீர் தன்னை பற்றி பேசினால் உங்களுடைய கற்பனையில் தலைப்புகளை எழுதுக. மலையாக நான், கடலாக நான், உணவாக நான், உயிராக நான், பார்ப்போற்றும் நான் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது சோலை காற்றும் மின்விசிறி காற்றும் பேசுவது போல் ஒரு உரையாடல் அமைக்க. சோலை காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொண்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு. சோலைக்காற்று வணக்கம் நண்பா. மின்விசிறி காற்று சொல்லுது வணக்கம் தோழா. சோலைக்காற்று நலமா? மின்விசிறி காற்று என்ன சொல்லுது? நலம், நீ எப்படி இருக்கிறாய்? சோலைக்காற்று உடனே கேட்குது, நான் மிகவும் நலமாக உள்ளேன். மின்விசிறி காற்று சொல்லுது, மக்கள் உன்னை தான் விரும்புகிறார்கள். சோலைக்காற்று அடுத்து வருத்தப்படாதே நண்பா, இயற்கையை எல்லோரும் விரும்புவது இயல்புதானே. மின்விசிறி காற்று சொல்லுது, மின்சாரம் இல்லை என்றால் நான் இல்லை. மின்சாரம் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும்? இயங்க முடியும். சோலைக்காற்று சொல்லு, ஆனால் நீ இன்றி மக்கள் தூங்குவது இல்லை. மின்விசிறி காற்று சொல்லு, சென்று வரட்டுமா? சோலைக்காற்று உடனே சென்று வா, பிறகு சந்திப்போம் அப்படின்னு சொல்லி முடிக்க முடியும்.
உரையாடல் இது எழுதிக்கிடலாம். அடுத்தது தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டியில் குடிநீர் நிரப்பினாள். வீட்டினுள் வந்தவள் சுவர் கடிகாரத்தில் மணி பார்த்தாள். தொகைநிலை தொடர்களை வகைகளை எழுதுக. அதை எடுத்து எழுதி தொகைநிலை தொடர் எதுன்னு எழுதணும். மல்லிகை பூனா இரு பெயரிட்ட பண்பு தொகை, பூங்கொடினா அன்மொழி தொகை, ஆடு மாடுகள்லாம் உம்மை தொகை, குடிநீர்னா வினைத்தொகை, மணி பார்த்தால்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. இதில் உனக்கு எக்ஸாமோட 3 கரெக்டாக எழுதினாலே 3 மார்க் என்ன செய்வாங்க, கொடுத்துருவாங்க. அடுத்தது மழை நின்றவுடன் புலப்படும் காட்சியை வர்ணித்து எழுதுக. குறிப்பு: இலைகளில் சொட்டும் நீர், உடலில் ஓடும் மெல்லிய குளிர், தேங்கிய குட்டையில் சலசலப்பு என்று குதிக்கும் குழந்தைகள், ஓடும் நீரில் காகித கப்பல். இதை வச்சு நீ என்ன செய்யணும், ஒரு பத்தி எழுதணும். இலைகளில் சொட்டும் நீர் அழகாக உள்ளது, உடலில் ஓடும் மெல்லிய குளிர் இதமாக உள்ளது, தேங்கிய குட்டையில் சலசலப்பு தளதளப்பு என்று குழந்தைகள் குதிக்கின்றன, சிறுவர்கள் ஓடும் நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடுகிறார்கள், வானவில் அழகாக உள்ளது அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது முல்லை நிலத்திலிருந்தும் மருத நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? முல்லை நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் திணை, வரகு, சாமை, முதிரை. மருத நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் செந்நெல், வெண்ணெல், அரிசி அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது கண்ணே கண்ணுறங்கு, மாமலை பொய்கையில் மாப்பூவே கண்ணுறங்கு, பாடினேன் தாலாட்டு ஆடு ஆடி ஓய்ந்துறங்கு. இப்பாடலில் அமைந்துள்ள தொடர் வகைகளை எழுது. கண்ணை கண்ணுறங்குனா விழித்தொடர், காலையில் நீ எழும்புனா வேற்றுமை தொடர், மாமலை பொய்கையில்னா உரிச்சொல் தொடர், மாப்பூவே அப்படின்னா கண்ணுறங்கு விழித்தொடர், பாடினேன் தாலாட்டுனா வினைமுற்று தொடர், ஆடி ஆடி ஓய்ந்துறங்குனா தொடர் அப்படி எழுதிக்க. புரியுதா? அடுத்தது கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? பகலில் ஓய்வெடுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள், ஒளிரும் பூங்கொத்துகளை அணியுங்கள், அசோக மரங்கள் உங்கள் வழியில் செல்லுங்கள், மலை சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள், நன்னனின் கூத்தன் என்று சொல்லுங்கள், வீட்டிற்குள் உரிமையுடன் நுழையுங்கள், உறவினர் போல் பழகுவர், இனிய சொற்களை பேசுவர், நெய்யில் வந்த மாமிச பொரியலும் திணை சோறும் உணவாக கிடைக்கும் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது புதியதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலை வைக்க திண்டும் அமைத்தனர். அதை வச்சு திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களை அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது. இந்த ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்து இப்படியாக கால மாற்றம் தமிழர் விருந்தோம்பலில் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்து கருத்துக்களை எழுதுக. அப்படின்னா இன்று வீடுகளின் திண்ணை இல்லை, உறவினர்களை விருந்தினர்கள், புதியவர்களை விருந்தினராக யாரும் கருதுவதில்லை, வீட்டில் நடந்த விழாக்கள் மண்டபங்களில் நடைபெறுகின்றன அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது வேலோடு நின்றவன் இடி என்றது போலும் விளக்கு அப்படின்னா ஓமையணி. இதில் இந்த குறளில் ஓமையனா ஒரு வாக்கியமாகவும் ஓமையும் ஒரு வாக்கியமாகவும் வந்து ஓம உறுப்பு வெளிப்பட்டு வருவது ஓமையணி. ஓமைனா வேலோடு நின்றான் இடி என்றது. ஓமயம் அப்படின்னா கோலோடு நின்றான் இரவு. ஓம உறுப்பு அப்படின்னா போலும். எனவே இது ஓமையணி ஆகும். இப்போ நான் இதில் கொடுத்துருக்க இந்த கொஸ்டின்லேருந்து 1 2 3 3லேருந்து கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாமுக்கும் அதிலேருந்து வரக்கூடியதான எல்லா கொஸ்டினையும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவு ஒரு 2 கொஸ்டின் பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ மிட்டலேருந்து வரும், நீ பாஸ் பண்ணிடலாம். புரியுதா? இது வந்து ஃபெயில் ஆகிற மாதிரி இருக்க பசங்க நல்லா படிக்கிற கொஞ்சம் கம்மியாக நிறைய படிக்க முடியாது அப்படின்ன பசங்களுக்காக இந்த வீடியோ. புரியுதா? நன்றி.